பாரம்பரியமிக்க பள்ளியான MKV GHS government higher secondary ஸ்கூலுடைய முன்னாள் மாணவர்கள் சார்பாக இங்கே கோடை வெயிலின் கொடுமை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இங்கே பேருந்து நிலையம் அருகிலே வருகின்ற பொதுமக்கள் அனைவரும் நீர் மற்றும் மோர் அளித்து அவர்களுடைய தாகத்தை தணிப்பதற்காக இந்த முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தினம்தோறும் இங்கே பேருந்து நிலையம் வருகின்றவர்களுக்கு தாகத்தை தணிப்பதற்கு தண்ணீர் மற்றும் மோர் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை எம்கேவி பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் அமைப்பு சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கோடை வெயிலை இங்கே வருகின்ற பொதுமக்கள் தணித்து கொள்ள ஏதுவாக இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றியும், இந்த கோடை வெயிலுக்கு இங்கே வருகின்ற பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முன்னாள் மாணவர்கள் சேர்ந்து ஆரணி பேரூராட்சி பகுதியில் நீர் பந்தல் அமைத்து நீர்மோர் மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கியுள்ளோம். மேலும் வாரத்திற்கு ஒரு முறை நீர்மோரையும் வழங்க உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.